இது பார்த்தா வந்து ஏதோ ஒரு சமூக திருமணம் மாதிரி தெரியுதே. ஏன்னா நிறையா நிறைய தம்பதிகள்லாம் இருக்காங்க.
சமூக திருமணம் தான், சமூக திருமணம் தான். ஆனா ஒரு முக்கியம்,
ஆமா, முதலமைச்சர் வேற, மத்திய பிரதேஷ் முதலமைச்சர் வேற இருக்காரு. ஸோ அவர் தலைமையில ஒரு சமூக திருமணம்.
ஆனா அவரோட ஆஹா அவரோட வீட்டு திருமணத்தோட சமூக திருமணத்தையும் சேர்த்து நடத்தியிருக்காரு.
ஆ
சொல்ல போனா எப்படி தன்னுடைய வாரிசினுடைய திருமணத்தை கிராண்டா நடத்தினாரோ அதே மாதிரி எல்லாரோட திருமணத்தையும் ஒன்னா கிராண்டா நடத்தி காட்டியிருக்காரு மத்திய பிரதேசினுடைய முதல்வர் மோகன் யாதவ் அவர்கள்.
ஓகே. ம்
அவருடைய இந்த முயற்சி அப்படின்றது பெரும் பாராட்டுதலை வந்து.
ஆனா தமிழ் ஊடகத்துல எதுலயும் பார்த்த மாதிரி தெரியல. மத்திய பிரதேஷ்ல ஒரு மாடு தும்முனா கூட செய்தி போடுவாங்க.
அது நெகட்டிவா இருக்கணும்.
யூபி மத்திய பிரதேஷ்.
ஒருவேளை அது BJP ஏதாவது தவறு தவறு பண்ணியிருந்தா
ஓகே, தவறா தவறுதலா ஒரு இஸ்லாமியர் ஏதாவது தெரியாம வந்து அப்படி வழுக்கி விழுந்து இறந்து போனாலோ, இல்லாட்டி ஒரு கிறிஸ்துவர் வந்து தெரியாம அவரே எதுலயா மோதி மண்டே உடைஞ்சாலோ அப்ப செய்தியாமே தவிர இதெல்லாம் செய்தி பண்ற அளவுக்கு தமிழக ஊடகத்துல இருக்கிறவங்களுக்கு மனசு இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
இந்த மாதிரியான இது இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் எல்லாம் அவங்க பையனுக்கு கோடிக்கணக்கில் செலவு பண்ணி ஒரு பிரம்மாண்டமா இது பண்ணி முதலமைச்சரெல்லாம் வர வச்சு பார்த்த விஷயம்லாம் நம்ம பார்த்தோம்.
ஸோ ஒரு சாப்பாடே மூணு விதமால போடுவாங்க.
ஆமாமா. சில சேனல்ல எல்லாம் வந்து பத்தாயிரம் ஆடுகளை வெட்டி ஒரு பிரம்மாண்ட விருந்து, ஒரு லட்சம் நபர்களுக்கு விருந்தளித்த ஒரு இது அமைச்சர், இப்படி பல்வேறு இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம்.
அமைச்சரின் அமைச்சர். ம் இது உண்மையிலேயே பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா ஒரு முதலமைச்சருக்கு இது பெரிய ஒரு மனசு வரணும் அவருடைய. ஏன்னா ஆஹ் பொதுவாக சமூக திருமணம் யாருக்கு நடக்கும்? ஒரு ஆதரவற்ற தம்பதிகளுக்கு, ஆண் பெண் இவங்களுக்கு தான் வந்து நடக்கும். நம்ம பார்த்த தமிழ்நாட்டில் முதலமைச்சர், மறைந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களை வந்து தாலிக்கு தங்கம் அப்படிங்கிற ஒரு அதை திமுக அரசு நிப்பாட்டிடுச்சு.
ம்.
பல குடும்பங்கள் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து அதனால ப பயனடைஞ்சவங்க நிறைய பேருக்கு உபயோகரமாக இருந்தது.
ரொம்ப விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய மக்களுக்கு ரொம்ப
அதை திமுக அரசு நிப்பாட்டிடுச்சு. ஸோ இது வந்து பார்க்கும்போதே ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்கு. ஒரு எல்லா அரசியல்வாதிக்கும் ஒரு பாடமா இருக்கும். பாஜக அரசியல்வாதிகளுக்குமே பாடமா இருக்கும். ஏன்னா பல பாஜக அரசியல்வாதிகள் நான் பார்த்த அளவுல, தேசிய அளவுல டெல்லியில எல்லாம் பார்க்கும்போது ஒரு லோக்கல் கனெக்ட் இல்லாம இருக்காங்க அவங்களுக்கு. ஏன்னா ஒரு பத்து பன்னெண்டு வருஷமா ஆட்சியில இருக்காங்க.
மக்கள் மத்தியில
அப்போ சில பேர் இந்த அதிகார இதுலயே வந்து சுத்துறவங்க சில பேர் இருக்கிறாங்களே, அவங்களுக்கு வந்து கிரவுண்ட் லெவல்ல கனெக்ட் ஆக மாட்டாங்க. அவங்களால ஒரு கவுன்சிலர் எலெக்ஷன் கூட மோடி அமித்ஷா இல்லாம ஜெயிக்க முடியாது. அந்த மாதிரி சில பேர் நான் பார்க்குறேன். அதுக்கு மத்தியில ஒரு பாஜக முதலமைச்சர் அவர் வந்து ரொம்ப கிரவுண்டடா ஒரு லோக்கலோட கனெக்டடா இருக்காரு அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
இதுல எல்லா சமுதாயத்தோட மக்களும் எல்லா.
அனைத்து சமுதாயத்தினரும் இருக்கு. ஆமா.